போதும் போதும் போதும். இங்கே பாருப்பா, நீ என்னதான் விடிய விடிய என் கண்ணு முன்னாடி சுற்றி வந்தாலும் நீ நினைக்கிறது நடக்காது. எங்கிட்ட இருந்து உனக்கு ஒரு 10 பைசா கூட கிடைக்காது. அதனால் நீ என்ன பண்ணுற, உனக்கு வேற ஏதாச்சும் வேலை இருந்தால் அதை போய் பாரு.
டேய், என்னடா 5000 10,000 கேட்குறேன், வெறும் 200 ரூபான்னு கேட்குறேன்.
ஆ
அந்த டீ கடைக்காரன் போகிறப்போ ஒரு மாதிரி பார்க்குறான், அதை கொடுத்துடலான்னு தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
200. ஆ ஆ அடங்கப்பா, ஏன் மூஞ்சி கட்டு மூஞ்சி கட்டு, டீ கடைக்காரன் பாக்கியே நீ கொடுக்க போற, அதுக்கு தான் நீ 200 ரூபாய் கேட்குற.
ஆமாப்பா, ஆமா தங்கா,
நீ 200 ரூபாய் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா? 150 ரூபாய் குவார்ட்டருக்கு வச்சுக்குவ, மீதி 20 ரூபாய ஆம்லெட் வாங்கி திம்ப. அதுக்கு தானே கேட்குற.
சத்தியமா சாமி மேல சத்தியமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆம்லேட்லாம் சாப்பிட மாட்டேன் தங்கம், கடலை வாங்கி சாப்பிட்ருவேன் தங்கம். கொடு தங்கம்.
முடியவே முடியாதுப்பா, என்கிட்ட 10 பைசா கூட இல்லை. இங்கே பாரு, மாத கடைசி, என் கையில் காசே இல்லை. 1ஆம் தேதி ஆனால் தான் மில்லில் சம்பளம் போடுவாங்க. ஆமா, உனக்கு நேற்று கமிஷன் காசு வந்திருக்குல்ல, என்ன பண்ண?
ஆமாப்பா, அவன் பணமா தருவான்னு நினைச்சேன், அவன் பானமா வாங்கி கொடுத்து நேத்தே எல்லாத்தையும் முடிச்சு விட்டியான். இன்னைக்கு ஒன்றும் இல்லை தங்கா. என்ன ஸ்வீட் பாக்ஸு?
லட்டு.
யாரு சின்ராஸ் மாப்பிள்ளை வாங்கிட்டு வந்ததா?
என்ன மாப்பிள்ள? செல்வராஜ். இப்போவே போடாதக்கு முன்னாடியே நீ இதில் 200 ரூபா என்கிட்ட கேட்குற.
இல்லை, மாப்பிள்ளைய கொஞ்சம் தடுமாறிட்டேன். மாப்பிள்ளை வாங்கிட்டு வந்ததானே?
ஆமாம், மாமா தான் வாங்கிட்டு வந்தார்.
சரி, அப்புறம் மாப்பிள்ளை அந்த செலவு கொஞ்சம் காசு கொடுத்துருப்பார்ல, அதில் ஒரு 200 ரூபா கொடுத்தீங்கன்னா.
அப்பா, மாமாவே ஒரு நாள் முழுக்க வண்டி ஓட்டிட்டு கஷ்டப்பட்டு கஷ்டம் சம்பாரிச்சு கொண்டு வராரு. அதுவும் அம்மா கையில் சாப்பிட்ட நன்றிக்காக நம்மக்கிட்ட பாவம் பார்த்து ஏதோ கொஞ்சம் காசை கொடுத்துட்டு போகிறாரு. நீ அதையும் வாங்கி குடிக்கலன்னு பார்க்குறியா?
என்ன காலங்காத்தாலே அப்பனும் மகளும் ரெண்டும் சண்டை கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை தம்பி. வா வா தம்பி வெற்றி. ம்.
ஆமாம் கவிதா, இன்னைக்கு உனக்கு வேலை இல்லை, இடம் நல்ல வீட்டில் இருக்கிற?
அண்ணா, இன்னைக்கு வார லீவு, அதனால்.
சரி சரி சரி. ஏன் சித்தப்பா, ஏதோ முக்கியமான விஷயம் சொன்னீங்க.
ஆமாம் தம்பி, வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஆனந்தி கல்யாண விஷயமா தான் பேசலான்ட்டு அங்கே வந்து பேசலான்னு பார்த்தேன். என் மருமகன் வெடுக்கு வெடுக்குன்னு 4 வாரத்தை கேட்டு போடு, அது உனக்கு தர்ம சங்கடமாக போயிடுது. அதனால தான் சரி நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா பேசிக்கலான்ட்டு உன்னை வர சொன்னேன்.
ஆமாம், எந்த நேரத்தில் அவளை என் தலையில் கட்டி வச்சீங்களோ, காலையில் எந்திரிச்சா சாயந்தரம் வரைக்கும் ரவ ரவ ரவன்னு ஒரே ராவடியாக தான் இருக்குது.
அட உடுப்பா, ஒரு குழந்தை குட்டி ஆகி போச்சுன்னா அப்புறம் எல்லாம் சரியாக போயிடு. இதை போய் பெருசாக பேசிகிட்டு இருக்கிற.
ஏன் சித்தப்பா இப்போ அது ரொம்ப முக்கியமா? ஆமாம், என்ன விஷயம் சொல்லுங்க.
ஆமாப்பா, நம்ம ஆனந்திக்கு எல்லா இடத்துலையும் நல்ல சம்மந்தம் தான் வருது. ஆனால் யாரோ கெடுத்து விட்றாங்க. முதல் நாள் நம்ம கிட்ட நல்லா பேசுகிறாங்க, அடுத்த நாள் கூப்பிட்டு ஃபோன் பண்ணால் கூட ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வேலையை யார் செய்கிறாங்கன்னு எனக்கு புரியல.
சித்தப்பா, அது யாரும் ஒன்றும் சொல்கிறதில்ல, எல்லாம் என் மச்சனை மதி பண்ணுற வேலை.
தம்பி
அந்த கேடுகட்ட நாய்க்கு நம்ம ஆனந்தியை ரெண்டாம் தரமாக கட்டி கொடுக்கணுமா? இதுக்கு என் பொண்டாட்டியும் சப்போர்ட்டு. இங்கே பாரு சித்தப்பா, என் தங்கச்சி காலம் முழுக்க என் கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவனுக்கு மட்டும் நான் கட்டித்தர மாட்டேன்.
தம்பி, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், தயவுசெய்து பொறுமையாக நான் சொல்கிறத கேட்கணும், கோவப்படக்கூடாது.
ஆமாம், என்ன விஷயம் சொல்கிறீங்க? எதை பற்றி சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நம்ம ராசு பற்றி தான்.
ராசா? யார் அந்த ராசு?
என்ன தம்பி இப்படி கேட்குறேன்? உங்கள் அத்தை பையன் நம்ம ராசு. அவன் தாய் மாமன் குடும்பம் இங்கே இருக்குது, நீங்களா இருக்கிறீங்க. நீங்களா இருந்தும் அவன் அனாதை மாதிரி இருக்கான்பா. அவன் ரொம்ப நல்லவன்பா.
அத்தையா? எவ சித்தப்பா எனக்கு அத்தை? இங்கே பாரு, பொட்டை புள்ள பக்கத்தில் இருக்குன்னு பார்க்குறேன், இல்லை செத்த ஒன்று கூட பார்க்க மாட்டேன், மானங்கடை பேசி போடுவேன். அவ்வளோ ஆத்திரம் என் நெஞ்சுக்குள்ளே இருக்குது.
என் ஆயப்பன் எந்த சூழ்நிலையில் செத்தாங்கன்னு இன்னும் என்னால் மறக்க முடியல சித்தப்பா. அவங்களெல்லாம் வாரி கொடுத்துட்டு இப்போ அவன் கூட உறவு சேர சொல்கிறீங்களா? அது என்னைக்கு நடக்காது சித்தப்பா. நான் கிளம்புறேன்.
தம்பி ஒரு நிமிஷம், அவன் ரொம்ப நல்ல பையன்பா, அவனை ஏன் நீ இப்படி தப்பா நினைக்கிற?
இங்கே பாரு சித்தப்பா, நான் அவனை கெட்டவன்னு சொல்லலை, கெட்டு போகணுன்னு சொல்லலை. நல்லவனாகவே இருக்கட்டும், நல்ல மகராசனாக இருக்கட்டும், அவன் அவன் பாட்டுக்கு இருக்கட்டும். இன்னொரு தடவை இதை பற்றி என்கிட்ட பேசுனீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது. ஏன்னா இது என் பெத்தவ போட்ட ஈடு. ஈடு போட்டது போட்டது தான். உங்களை நான் உறவு அவங்க கூட சேர வேண்டாம்னு சொல்லல, என்ன சேர்த்து நினைக்காதீங்க, அது என்னைக்கும் நடக்காது. நான் வரேன் சித்தப்பா.
தம்பி இருப்பா.
என்ன சித்தப்பா?
அண்ணா என்னண்ணா இது, இப்படி கோவிச்சுக்கிட்டு பச்சை தண்ணி கூட குடிக்காம போவீங்களா? இங்கே பாருண்ணா, நான் சாப்பாடு வச்சுட்டேன், நீங்கள் இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
தங்கம், எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான். உங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டு நான் எங்கே போக போகிறேன்? இப்போ என்ன சாப்பிட்டு போகணும், அவ்வளோதானே? சரி, இது என்ன லட்டு தானே சாப்பிட்டேன் கொண்டா? ஆமாம், யார் வாங்கினது?
இது இது ராசு மாமா வாங்கி கொடுத்தது.
தம்பி வெற்றி நில்லு. அட கடவுளே, இவனை எப்படியாவது என் காலத்திலேயே ஒன்று சேர்த்தி அந்த ஆனந்தி பிள்ளைய இவனுக்கு கட்டி வச்சிடலான்னு எவ்வளவோ கனவு கண்டேன். ஆண்டவா, அது நடக்காது போல் இருக்கே. உண்மையிலேயே சக்தி உள்ள தெய்வமா இருந்தா இந்த ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்க கடவுளே, ஒன்று சேர்த்து வை.
ஆமா ஆண்டவா, நானும் உங்ககிட்ட வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று தான். நீ சக்தி உள்ள தெய்வமாக இருந்தா இந்த ரெண்டு குடும்பமும் எப்பவும் ஒன்று சேரவே கூடாது. ஏன்னா என் ராசு மாமா என்னைக்கும் எனக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த ஆனந்திக்கு கிடைக்கவே கூடாது.